ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நிஃப்டி வந்து ஒரு பாசிட்டிவ் மூடில் தான் இருக்குது. பீகார் எலெக்ஷனுடைய எக்ஸிட் போல் வந்ததும் மார்க்கெட்டுக்கு இன்னும் வந்து ஒரு பூஸ்டப் மாதிரி இன்றைக்கி 180 புள்ளிகள் அதிகரித்து 25,875 க்ளோஸ் வச்சுருக்கு. இப்போ இதனுடைய க்ளோசிங் நாளைக்கு எப்படி இருக்கும், கண்டினியூ ஆகுமா, நாளைக்கான மார்க்கெட்டில் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் என்ன, இன்ட்ராடேவுக்கான பை அபோவ் செல் பிலோ, இதெல்லாம் பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய 15 மினிட் சார்ட்டு. இது இன்றைக்கான டே மூமெண்ட். இன்றைக்கி market ஓப்பனே வந்து ஒரு 120 பாயிண்ட் கேப் அப்பு தான். பட் கேப் அப்பாக இருந்தாலும் market இந்த 800 வந்து பார்த்திங்க அப்படின்னா காலையில் 780 கீழே இருந்துச்சு. அதுக்கப்புறம் சப்போர்ட் எடுத்து மேலே 800 பிரேக் பண்ண market மேலேயே தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா 25,935 டே ஹையை க்ளோசிங் வந்து 25,875 க்ளோஸ் வச்சுருக்கு. இப்போ இந்த க்ளோசிங்கிலேருந்து நாளைக்கான சப்போர்ட் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு சப்போர்ட்டே வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கான 25,780 இன்றைக்கான டே லோ. இது வந்து ஒரு சப்போர்ட் ஜோனாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. அடுத்த சப்போர்ட் 25,720 ஒரு சப்போர்ட் ஆகும். அது அடுத்தது 25,650 வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். இதெல்லாமே இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு சப்போர்ட்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆக்ட் ஆகும். இப்போ சப்போர்ட் பார்த்துட்டோம். இப்போ நாளைய market பொறுத்த வரைக்கும் ரெசிஸ்டன்ஸ் ஜோன். ரெசிஸ்டன்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸு இதுதான் 25,960. அடுத்தது 26,040. அதே பிரேக் ஆச்சு அப்படின்னா 26,120. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மேலே அப்சைடுக்கான வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோன். இன்னும் இந்த வீக்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இரண்டே ரெண்டு நாட்கள் தான் இருக்குது. இந்த இரண்டு நாட்களில் market வந்து பார்த்திங்க அப்படின்னா அபவுட் 26,000 வரைக்கும் போகுமா அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. ஏன்னா நம்ம ஏற்கனவே ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து சொல்லியிருந்தோம், அதாவது வீக்லி வீடியோவில் வந்து சொல்லியிருந்தோம், 800க்கு மேலே க்ளோஸ் வச்சுது அப்படின்னா அதனுடைய நியூ ஆல் டைம் ஹை வைக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது அப்படின்னு. அதை நோக்கி தான் இப்போ வந்து market வந்து பார்த்தோம் அப்படின்னா மேலே போயிட்டுருக்கு. இப்போ நாளைக்கான மார்க்கெட்டில் இன்ட்ராடேவுக்கான பை அபோவ் செல் பிலோ. இப்போ நாளைய market பொறுத்த வரைக்குமே நம்ம பையிங் லெவலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து இந்த லெவலுக்கு எல்லாத்தையுமே பிரேக் அவுட் பண்ணி தான் மேலே க்ளோஸ் வச்சுருக்கிறதுனால நாளைய market பொறுத்த வரைக்குமே இந்த லெவல்ஸ், அதாவது 25,830 இந்த லெவலுக்கு மேலே market சஸ்டெயின் ஆகுங்கிற பட்சத்தில் நம்ம வந்து பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். இந்த லெவலுக்கு மேலே இருக்குது. இன்கேஸ் கீழே வர மாதிரி வந்து இந்த 780இல் சப்போர்ட் எடுக்கிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. சப்போர்ட் எடுத்து மேலே market ரிவர்ஸ் ஆகும் பட்சத்தில் இந்த லெவலில் உடச்சிருச்சு அப்படி மேலே இருக்குன்னா நம்ம திரும்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா பையிங் வந்து கன்சிடர் பண்ணலாம். அடுத்தது 960 26,000 வரைக்கும் போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இன்கேஸ் 830 இந்த 25,830 உடச்சிட்டு market கீழேயே இருக்குது. இந்த லெவலுக்கு மேலே போனால் செல் வரும்போது திரும்ப கீழே வந்துச்சு அப்படின்னா, அதாவது இந்த லெவலை உடச்சிட்டு திரும்ப கீழே வந்து இங்கேருந்து மேலே போய்ட்டு திரும்ப கீழே வரும்போது இந்த லெவலில் உடைக்குது, அப்போ தான் நம்ம வந்து செல்லிங் வந்து கன்சிடர் பண்ணணும். அப்போ கீழே வந்துச்சு அப்படின்னா 780 720 வரைக்கும் வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இங்கேருந்து சப்போர்ட் எடுக்கிறதுக்கும் சான்சஸ் வந்து சப்போர்ட் எடுத்து மேலே வர்றதுக்கும் சான்சஸ் வந்து நல்லாவே இருக்குது. மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 25,830 இந்த லெவல் தான் நாளைக்கான market இல் மெயின் பாயிண்ட் லெவலு. இந்த லெவலுக்கு மேலே இருக்குங்கிற பட்சத்தில் நம்ம பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். இந்த லெவலை உடச்சிட்டு திரும்ப மேலே போயிட்டு திரும்ப இந்த லெவலை உடச்சி கீழே வரப்போ தான் நம்ம வந்து செல்லிங் வந்து கன்சிடர் பண்ணணும். இதுதான் நாளைக்கான நிஃப்டினுடைய லெவல்ஸ். அப்படி இன்கேஸ் நாளைக்கு வந்து ஒரு சைடுவேஸ் மூவ்மெண்ட் எடுக்கிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. 960ல் இருந்து இந்த 780 இந்த ரேஞ்சுக்குள்ளேயே வந்து ஒரு சைடுவேஸ் மூவ்மெண்ட் எடுக்கிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இதெல்லாம் எப்படி என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.